நீங்கள் பிறரால் பாதிக்கப்படுகிறீர்கள், பிறர் உங்களுக்கு எதிராக ஒரு குற்றங்களை செய்கிறார்கள், அதன் மூலம் நீங்கள் பாதிக்கப்படுகிறீர்கள். உடனே நீ வந்து உடனே அவருக்கு எதிராக நீங்கள் வந்து உடனடியாக சண்டைக்கு போக விடாதீங்க. அவருக்கு எதிராக உடனடியாக சண்டைக்கு போகாதீங்க. உடனே நீங்கள் வந்து காவல் நிலையம் போய் புகார் கொடுக்கணும். அந்த புகார் கொடுக்குற அந்த மனநிலை வரணும். அந்த வழக்கம் வந்துச்சுனாலே இங்கே நிறைய சண்டை வராது. இங்கே வந்து சண்டை ஏன் வருதுனாக்கா, ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தர் சண்டைக்கு போகிறாருன்னா உடனே அவரும் எதிர்த்து சண்டைக்கு போகிறாரு. ஒருத்தர் வந்து ஒருத்தர் நீங்கள் வந்து இப்போ வந்து ஒருத்தர் வந்து நம்மளை வந்து தாக்குதல் நடத்துகிறாரு, நம்மக்கிட்ட வந்து சண்டைக்கு வராரு, நமக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறார், நம்ம மீது ஏதாவது குற்றங்களை நிகழ்த்துகிறார் அப்படின்னா உடனே நாம் உடனே வரிஞ்சு கட்டிட்டு நாமளும் சண்டைக்கு போகக்கூடாது. உடனே இரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் உனக்கு புகார் கொடுக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுக்குற அந்த மனநிலை வரணும். புகார் கொடுக்குற அந்த வள வழக்கம் வரணும். அப்போ தான் புகார்னா பயப்படுவாங்க. நீங்கள் சண்டைக்கு போனீங்கன்னா பதிலுக்கு ஒருத்தர் உங்ககிட்ட சண்டைக்கு வர்றாருன்னா உடனே நீங்களும் சண்டைக்கு போனீங்கன்னா இதில் யார் உடல் வலிமையாக இருக்காங்களோ அவங்க தான் ஜெயிப்பீங்க ஜெயிப்பாங்க. யார்கிட்ட நியாயம் இருக்குது, யார்கிட்ட நியாயம் இல்லைங்கிறத பற்றிலாம் இங்கே கவலையே இல்லை. நீங்கள் உடனே உடனே நேருக்கு நேராக சண்டைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து யார் உடம்புல வலிமையாக இருக்காங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. அந்த வகையில் வந்து உங்கள்கிட்ட நியாயம் இருக்கலாம், ஆனால் உங்கள் உடம்பு வலிமை குறைவாக இருந்தால் இருந்தால் கூட யார் யா இன்னொருத்தர் உங்கள் உங்கள்கிட்ட சண்டைக்கு வந்தார்ல, அவரோட உடம்பு வலிமையாக இருக்கும், ஆனால் அவர்கிட்ட நியாயம் இல்லை, ஆனாலும் அவர் தான் ஜெயிப்பார். அநியாயம் என்பது ஜெயித்து விடும். அதனால் எப்போவுமே வந்து புகார் கொடுப்பதற்கு இந்த மாதிரி எளிமையானவர்களை பாதுகாப்பதற்காகத்தான் புகார் கொடுக்கின்ற அந்த நடைமுறை, அதுக்கு தான் காவல் நிலையம் உருவாக்கப்பட்டது. அதனால் வந்து உடனே இந்த புகார் கொடுக்குற அந்த ஒரு நடைமுறையை கற்றுக்கொள்ள வேண்டும். நடைமுறைக்கு நம்ம அடிமையாகணும். ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து காரணமே இல்லாமல் வம்புக்கு வராரு, நம்ம மீது ஏதாவது குற்றங்களை நிகழ்த்துகிறார், அவர் சண்டைக்கு வராரு, அல்லது வந்து கேலி பண்ணுறாரு, வம்புக்கு இழுக்கிறாரு அப்படின்ட்டு ஏதாவது ஒரு வகையில் நமக்கு இடையூறு செய்கிறார் அப்படின்னா அந்த இடையூறு பெரிதாக இருக்கிறது அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணணும், உடனடியாக புகார் கொடுக்க தான் ப பழகணுமே தவிர உடனே நாமளும் வந்து பதிலுக்கு பதில் அந்த இடத்துல சண்டை போடுறதுக்கு நம்ம போகக்கூடாது. அப்போ வந்து நாம் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லைன்னு அர்த்தம். நாம் வந்து நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை, நாம் வந்து அந்த இடத்துல நாம் நிதானம் இழக்கிறோம் என்று அர்த்தம். பொறுமை இழக்கிறோம், நிதானம் இழக்கிறோம் என்று அர்த்தம். ஆனால் உங்களுக்கு ஒரு தற்க தற்காப்புக்காக நீங்கள் ஒரு செயலை செய்யலாம். அந்த நேரத்தில் நீங்கள் தற்காப்புக்காக ஒரு ஒருத்தர் வந்து உங்களை வந்து கொல்ல வருகிறார் அல்லது வந்து அடிக்கிறார் அப்படின்னா அந்த நேரத்தில் தற்காத்து கொள்வதற்காக ஏதாவது முயற்சி செய்யலாம். அதுக்காக அடி வாங்கிட்டு புகார் கொடுக்க போகிறேன், அடியெல்லாம் வாங்கிட்டு புகார் கொடுக்க போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதனால் ஒருத்தர் உங்களை கொல்ல வர்றாரு அப்படிங்கும்போது நான் புகார் கொடுக்க போகிறேன், அந்த இடத்துல நீங்கள் தற்காப்புக்காக நீங்கள் அவரிடம் வந்து ஏதாவது பதிலுக்கு ஏதாவது செய்யலாம். அதனால் வந்து எப்போவுமே வந்து நாம் ஏதாவது பாதிப்புக்கு ஆளாகும்போது, பிறர் நம்ம இடையூறு செய்யும்போது அந்த இடையூறு ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போதே நாம் நிதானம் இழந்து விடக்கூடாது. நிதானம் இழந்து நம்ம போய் பதிலுக்கு பதில் உடனடியாக சண்டைக்கு போகக்கூடாது. உடனே புகார் தெரிவிக்கிற அந்த வழக்கத்துக்குள்ளே போகணும். ஏன்னா புகார் நம்ம எங்கே தெரிவிக்கிறோம்னா காவல் நிலையம். காவல் நிலையங்கிறது என்னென்னாக்கா அது ஒரு அரசாங்கத்தின் ஒரு அமைப்பு. அரசாங்கம் இப்போ ஒரு ஊர் நிர்வாகம், அங்கேயும் காவல் நிலையம் இருக்கணும். ஒரு ஊர் நிர்வாகத்தில் வந்து ஒரு ஊர் பஞ்சாயத்து, ஊராட்சி அப்படி மக்கள் ஒரு கிராமத்தில் வாழ்கிறாங்க அப்படின்னா அங்கேயே வந்து இப்போ ஊர் நிர்வாகத்தில் போய் புகார் கூறணும். அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு அங்கே இருக்கணும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஊர் நிர்வாகத்தில் போய் சொல்கிறீங்கன்னா அது ஒட்டுமொத்த அந்த ஊரில் உள்ள அத்தனை பேரோட அத்தனை பேரும் உங்கள் பக்கம் நியாயம் இருந்ததுன்னா உங்கள் பக்கம் உங்கள் பக்கம் அந்த அத்தனை ஊரில் உள்ள அத்தனை பேரும் உங்கள் உங்களுடைய நியாயத்திற்காக பின்னாடி நிற்பாங்க. உங்கள் உங்கள் பக்கம் நியாயம் இருந்ததுன்னா அந்த ஊரில் உள்ளவங்க அத்தனை பேரும் அந்த காவல் நிலையம் சார்பாக உங்கள் பக்கம் நிற்பாங்க. அந்த காவல் நிலையம் என்பது ஊர் மக்கள் தான் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை தருவதற்காக, நியாயம் நியாயம் யார்கிட்ட இருக்கோ அவர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த காவல் நிலையம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எதுக்காக வந்து ஒருத்தர் உங்களுக்கு இடையூறு செய்யும்போது உடனடியாக ஏன் சண்டைக்கு போகிறீங்க? நீங்கள் ஏன் ஒத்தைக்கு ஒத்த சண்டைக்கு போகிறீங்க? உங்களுக்காக ஒரு ஊரே இருக்குது. உங்கள் பக்கம் நியாயம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு ஒரு ஊரே இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஒரு காவல் நிலையம் வந்து உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் அந்த காவல் நிலையம் வந்து காவலர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு ஆதரவு தெரிவிப்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு ஒரு ஊரே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, ஒரு பல ஆயிரக்கணக்கான பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆதரவு தெரிவிப்பார்கள் என்று அர்த்தம். அப்படி இருக்கும்போது பல ஆயிரக்கணக்கானவருடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கும்போது உங்கள் பக்கம் நியாயம் இருந்ததுன்னா பல ஆயிரக்கணக்கானவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் ஏன் உடனுக்குடனே போய் சண்டைக்கு போடுறீங்க? நிதானம்ல வந்து ஏன் வந்து ஒத்தைக்கு ஒத்த வா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக சண்டைக்கு போகணும்? அதனால் வந்து எப்போவுமே உங்களுக்கு ஒரு பாதிப்பு வருதுன்னா நீங்கள் உடனே வந்து சண்டைக்கு போக உடனே ஒத்தைக்கு ஒத்த பண் சண்டைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போக பழகாதீங்க. புகார் தெரிவிக்கிற அந்த வழக்கத்துக்கு வாங்க. நிதானம் இழக்காதீர்கள். என்றைக்குமே வந்து பொறுமை இழந்து உடனே சண்டைக்கு போய் அப்புறம் அவர் அடிக்க நீங்கள் அடிக்க அப்புறம் வந்து நியாயம் யார் பக்கம்னே தெரியாமல் போயிடும். அப்புறம் உங்கள் பக்கம் நியாயம் இருந்தாலும் நீங்கள் உடனே உடனே சண்டைக்கு போய் உங்கள் உங்களை வம்புக்கெடுத்தவர் உங்களை விட உடல் வலிமையாக இருப்பார், அவர் உங்களை அடித்து போட்டுருவார். அசிங்கம் கடைசியில் பார்த்தீங்கன்னா அசிங்கம் வந்து உங்களுக்கு தான் வரும். அந்த சண்டை காரணமே அவராக தான் இருப்பார், ஆனால் அசிங்கம் ஃபுல்லாக உங்களுக்கு தான் வரும். அதனால் வந்து எப்போவுமே வந்து இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நம்ம எப்போவுமே உடனுக்குடன் சண்டைக்கு போகாமல் புகார் தெரிவிக்கிற ஒரு நடைமுறையை பழகிக்கொள்ள வேண்டும். ஏன் வந்து புகார் தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க? இன்றைக்கி நிறைய பேர் ஏன் உடனுக்குடனே சண்டைக்கு போகிறாங்க? சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் புகார் போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு வந்து கோச்சு. அது மாதிரி இன்னொருத்தர்கிட்ட புகார் தெரிவிப்பதே ஒரு கோழைத்தனம்னு நினச்சிக்கிறாங்க. ஒருத்தர் சண்டைக்கு வர்றாருன்னா இரு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறதே வந்து ஒரு கோழைத்தனம் போலுக்க, ஒரு பயந்தாங்குழித்தனம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது.
அந்த மாதிரி புகார் நம்ம அந்த இடத்துல நம்ம வந்து பயந்தாங்கொழியாகவே இருக்கிறது நல்லது தான். அப்படின்னா அப்படியே கூட வச்சுக்கோங்க, நான் ஒத்துக்கோங்க. அந்த இடத்துல என்னால் ஒன்றை வந்து நேருக்கு நேராக சண்டை போட முடியாது, நான் அதனால் போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன். இந்த இடத்துல எனக்கு இந்த மாதிரியான வன்முறை, அதாவது ஒரு உரிமையோட அன்போட ஒரு நண்பர் வந்து உங்கள்கிட்ட சண்டைக்கு வராரு, நீங்கள் அவருக்கு ஒரு அன்போட சண்டைக்கு போடுறீங்க, உரிமையோட சண்டை போடுறீங்க, அந்த மாதிரி சண்டைங்கிறது வேறு. ஒரு உரிமை இல்லாத ஒருத்தர் வந்து உங்களை வந்து வம்புக்கு இழுக்கிறாரு அப்படின்னா அது போன்ற சண்டை எனக்கு தெரியாதுப்பா, அந்த மாதிரி ஒரு சண்டை போடுறதுக்கு எனக்கு தெரியாது, நீ வந்து அந்த மாதிரி சண்டை தான் நீ என்கிட்ட போடுற, அதனால் அந்த மாதிரி சண்டை போடுறது எனக்கு தெரியாது, நான் பேசாமல் போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவேன், நீ இந்த மாதிரி என்கிட்ட சண்டைக்கு வந்தேன்னா நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவேன். அதனால் எப்போவுமே வந்து இந்த அந்நியர்களோடு சண்டை போடுறாங்கல்ல, அதாவது யாருன்னே தெரியாத ஒருத்தரோட சண்டை போடுறதுக்கு நமக்கு தெரியாமலே இருக்கிறது நல்லது. அந்த மாதிரியான ஒரு சண்டை நமக்கு தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது. யாருன்னே தெரியாத ஒருத்தர்கிட்ட போய் நான் நீங்கள் உங்கள் வீரத்தை காமிக்கணுங்கிற அவசியமே இல்லை. யாருன்னே ஒரு தெரியாத ஒருத்தர் உங்ககிட்ட வந்து வீரத்தை காமிச்சா நீங்கள் அந்த இடத்துல தோற்று போகிறது, அதாவது அந்த இடத்துல நீங்கள் ஒரு உங்களை வந்து ஒரு பயந்தாங்கொழியாகவே காமிச்சிக்கிறது நல்லது. ஒரு ஏழா அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், போலீஸ் ஸ்டேஷன் போயிடணும். என்னால் உங்களோட சண்டை போட முடியாது, நான் செவன் நைன் போயிட்டு இருந்தேன், நீ என்கிட்ட வம்புக்கு வர, நான் வந்து நான் நான் போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த இடத்துல வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிடணும். அப்போ நம்ம சண்டை போடுறதுல கூட எங்கே நமக்கு உரிமை இருக்கோ அவங்ககிட்ட தான் உரிமையோடு சண்டை போடணும். சண்டை போடுறதுக்கும் ஒரு மதிப்பு இருக்குது. நண்பர்களிடம், உறவினர்களிடம், குடும்பத்தில் உள்ளவர்களிடம், கணவனிடம், மனைவியிடம் உரிமையோடு போடுற சண்டைங்கிறது வேறு. மரியாதையோடு சண்டை போடணும். சண்டை போட்டால் கூட மரியாதை இழந்து விடக்கூடாது. அப்போது ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு பையன் வந்து அம்மா கூட சண்டை போடுறான் அப்படின்னா அவன் சண்டை போட்டால் கூட அவன் அம்மாவை வாங்க போகணுன்னு தான் நீங்கள் தான் வந்து இந்த மாதிரி சொல்கிறீங்க. அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, டேய் என்னடா பண்ணி அப்படி இப்படி ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவன் வந்து அம்மாவை பார்த்து வாங்க போங்க, நீங்கள் வந்து இப்படி தான், நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் என்ன குறை சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கூட சண்டை போடுவான். ஆக அந்த சண்டை போட்டால் கூட மரியாதை இழந்து விடக்கூடாது. மரியாதை குறையாமல் சண்டை போட வேண்டும். பெரியவர்களிடம் கூட நம்ம சண்டை போடலாம். மரியாதையோடு நாம் சண்டை போடுவதாக இருந்தால் நாம் பெரியவர்களிடம் கூட சண்டை போடலாம். நமக்கு உரிமையான பெரியவர்களிடம் கூட நாம் மரியாதையோடு சண்டை போடலாம். அது அந்த மாதிரி அன்போடு சண்டை போடுவதற்கு சண்டை போடும்போது என்பது மரியாதைக்கு உட்பட்டது. அதாவது நம்ம வந்து அன்பு இல்லாமல் அந்நியர்களோடு யாருன்னே தெரியாத ஒருத்தரோட சண்டை போடும்போது நமக்கு அவமானம் வந்து சேரும். ஆனால் சண்டை போட்டால் அவமானம் வரும்னு நினைக்கிறாங்க. அவமானத்துக்கும் சண்டை போட்டால் அவமானம் வராது. யார்கிட்ட சண்டை போட்டால் அவமானம் வரும்னா முன்பின் தெரியாத ஒருவரிடம், அந்நியர்களிடம் நம்ம சண்டை போடும்போது தான் நமக்கு அவமானம் வரும். நம்ம உரிமையோடு போடுற சண்டை இருக்குல்ல, உரிமையோடு ஒரு அம்மா பையன், கணவன் மனைவி, இதெல்லாம் உரிமையோடு போடுகிற சண்டை. இப்போ இயற்கை விதிமுறைப்படி ஆண்கள் வந்து பெண்களை வாங்க போங்கன்னு தான் சொல்லணும். அது மாதிரி பெண்கள் வந்து ஆண்களை வா போ வாடா போடா அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது ஒரு கணவன் மனைவி எப்படி சண்டை போட்டுப்பாங்க? ஒரு கணவன் வந்து இப்போ மனைவியோட சண்டை போடும்போதும் அவன் வந்து பணிவாக தான் சண்டை போடுவான். வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் மனைவியோட சண்டை போடுவான். அப்போ மனைவி வந்து வாடா போடான்னு திட்டுப்பாங்க. இந்த மாதிரி அந்த உறவு முறை தன்மை மாறவே கூடாது. சண்டைன்னா அது வந்து விரும்பத்தகாத ஒன்றல்ல. சண்டையும் வந்து வாழ்க்கையோட கலந்தது தான், வாழ்க்கை முறையோடு இணைந்தது தான் சண்டை. சண்டை இல்லாத உறவு முறை இருக்கவே முடியாது. சண்டை இருக்கணும், உறவு முறையில் சண்டை இருக்கணும். ஆனால் சண்டைங்கிறது வந்து சண்டை போட்ட முடித்த உடனே அது மறந்து போயிடணும். அதை பற்றி நினச்சிட்டு அப்போ அந்த சண்டையில் வந்து மென்மையான, அந்த சண்டை என்பது மென்மையாக இருக்கணும். அந்த சண்டையில் வன்முறை இருக்கக்கூடாது. அந்த சண்டை மூலமாக அவமானம் ஏற்படக்கூடாது. பிறரை அவமதிக்கின்ற நோக்கம் சண்டை போடும்போது இருக்கவே கூடாது. அதனால் அந்நியர்களோடு சண்டை போடக்கூடாது, நமக்கு பிடிக்காதவங்களோட சண்டை போடக்கூடாது, நமக்கு பிடிச்சவங்களோட தான் நம்ம சண்டை போடணும். அப்போ பிடிச்சவங்களோட சண்டை போடும்போது அந்த சண்டையே வந்து அழகாக மாறிவிடும். சண்டை போடுதல் என்பதே ஒரு அழகாக ரசிக்கும்படியாக மாறிவிடும். அதனால் பிடிச்சவங்களோட சண்டை போடணும், பிடிக்காதவங்களோட சண்டை போடக்கூடாது. பிடித்தா பிடிக்காதவர்கள் உங்களுக்கு உங்களை வந்து வம்புக்கு இழுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. பிடிக்காதவர்கள் உங்களோட உங்களை இடையூறு செய்தால் நீங்கள் அப்போ வந்து நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போடணும். அதாவது ஊர் நிர்வாகம், இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஊர் நிர்வாகம் இருக்கும், ஊர் அமைப்புலாம் இருக்கும். அங்கேயே வந்து ஊர் நிர்வாகத்தில் போய் புகார் தெரிவிக்கணும். உங்களை வந்து ஒருத்தர் வந்து பிடிக்காதவர் அல்லது உங்களுக்கு யாருன்னே தெரியாது, உங்களுக்கு உங்களிடம் அவருக்கு உரிமை இல்லை, அவர் உங்களிடம் சண்டை போடுவது உங்களுக்கு பிடிக்கவில்லை அப்படின்னா நீங்கள் போய் புகார் தெரிவிக்கலாம் ஊர் நிர்வாகத்திட்ட. இப்போ ஊர் நிர்வாகம் உங்கள் மே உங்கள்கிட்ட நியாயம் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஊர் நிர்வாகமே உங்கள் ஒரு ஊரே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நியாயம் எங்கே இருக்கோ அது அதுக்கு வந்து ஊர் ஊர் வந்து சப்போர்ட் பண்ணும். இதுதான் வந்து.